இன்றைக்கி நம்ம வந்து முட்டை வச்சு ஒரு வடை சுட போகிறோம். அதுக்கு வந்து முட்டையை அவிச்சு வச்சுருக்கோம். நமக்கு தேவைக்கு எத்தனை முட்டை தேவைப்படுமோ அத்தனை அவிச்சு இந்த மாதிரி நம்ம கேரட்டு சீவுறதை வச்சு சீவி வச்சுக்கிறோம். நல்லா கொழு கொழுன்னு இருக்கா, இப்படி வந்துடும். ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கிடக்குதுன்னா இதையும் நம்ம ஊற்றி விட்டுக்கலாம், பிணைஞ்சு விட்டுக்கலாம். அப்படி இப்போ நம்ம அதில் என்ன சேர்மானம் வரணுங்கிறத பார்ப்போம். நம்ம முட்டை வடைக்கு வந்து வெங்காயம் போடுறோம். இது வந்து இஞ்சி திரி வச்சுருக்கோம், இஞ்சி போடுறோம். இது வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூட்டையும் நம்ம திரி தான் வச்சுருக்கோம். பச்சை மிளகா கொஞ்சம் போடுறோம். இது கூட வந்து கேரட்டு திரி வச்சுருக்கோம், கேரட்டு போடுறோம். இந்த வடைக்கு வந்து முட்டை வடைன்னு தான் பேர், ஆனால் நமக்கு கேரட்டு தான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து மல்லிச்செடி, இது கருவேப்பிலை வச்சுருக்கோம், நம்ம அதை வந்து கிள்ளி போடுறோம். பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் சீரகம் போடுவோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகா பொடி போடுவோம். இது வந்து முதல்ல போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறோம். இதை நல்லா பிணைஞ்சிக்கிட்டு அப்புறமா தான் நம்ம கடைசியில் தான் முட்டையை போட்டு பிணையணும். ஏன்னா முட்டையை போட்டு பிணைஞ்சோம்னா மாவு மாதிரி போயிடும். இந்த வெங்காயத்தையும் கேரட்டையும் நல்லா போட்டு பிணைஞ்சிக்கிறோம். இதில் வந்து நம்ம உப்பு போடுவோம். உப்பு இப்போ இதில் நம்ம வந்து திரி வச்சுருக்கிற முட்டையை போடணும். முட்டை திரி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா இதில் போடணும். போட்டு நல்லா பிணையும். இப்போ இதில் வந்து கடல மாவு போடுறோம், கொஞ்சம் பச்சரிசி மாவு போடுறோம். எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு தண்ணி வந்து கொஞ்சம் தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நமக்கு தட்டி போடுற அளவுக்கு இருக்கணும். தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணையணும். கொஞ்சம் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றி ரொம்ப களி மாதிரி ஆயிடாமல். அப்படி தண்ணி நம்மளுக்கு தெரியாமலே நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கடல மாவுனாலும் பச்சரிசி மாவுனாலும் போட்டு பிணைஞ்சிக்கிற வேண்டியது. இந்த மாவை எடுத்து இப்படி தட்டி வச்சுக்கிறோம் வடை மாதிரி.
காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்ச வடையை அதில் போடணும். கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வந்து கரண்டியை விட்டுறக்கூடாது. கரண்டியை விட்டு கிளறினோம்னா அது உதிர்ந்து வந்துடும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம கரண்டியை விட்டு எதுவும் கிளறாமல் விட்டுறணும். நம்ம பிரட்டி போட்டு பார்ப்போம். நல்லாவே வருது. திருப்பி போட்டோம்னா நல்லா வருது. நல்லா ஒரு தங்க கலராக வரும்போது நம்ம எடுத்துடணும். நம்ம ஓயாமல் கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா அந்த வெங்காயம் இதெல்லாம் உடஞ்சி வந்துடும், பூராமே உதிர்ந்துடும். முட்டை வெங்காயம் இதெல்லாம் நம்ம திருப்பி போட்டு அந்த பக்கமும் ஒரு அளவு வெந்த உடனே தான் எடுக்கணும். இது வந்து பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன ஆள்லேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். நம்ம இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா ரொம்பயும் கருகிடக்கூடாது. கருக முன்னாடி நம்ம எடுத்துடணும். முட்டை வடை சுட்டுட்டோம், சூப்பராக வந்திருக்கு. தக்காளி சாஸ் வச்சுருக்கோம். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அழகாக வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. கேரட்டு இதெல்லாம் நல்லாவே வந்திருக்கு. அது வந்து ஒரு அரை மணி நேரத்து வேலை தான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைகளுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆளுக்கு ரெண்டு மூணு சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சு போயிடும். நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.